பங்களாதேஷின் தற்காலிக பிரதமர் முகமது யூனுஸ், இவர் நோபல் பரிசு வென்றவர். இவருக்கு எதிராக ட்ரம்புக்கு தனிப்பட்ட விரோதம் உள்ளது. காரணம், அமெரிக்க தேர்தலில் தலையிட்டு தலையீடு செய்ய முயற்சித்தார். ரெண்டாயிரத்தி பதினாறில் ட்ரம்ப் போட்டியிட்ட போது ஹிலரி கிளின்டன் ட்ரம்புக்கு எதிராக போட்டியிட்டார். உங்களுக்கு தெரிந்த சம்பவம்தான் அப்போது பெரிய செய்தியாக இருந்தது. இந்த முகமது யூனுஸ் அப்போது இவர் ஒன்றுமில்லை, நோபல் பரிசு வென்றவர், அங்குள்ள கிராமீன் வங்கியின் தலைவர். மிகவும் அதிகமானோர் அந்த கிராமீன் வங்கியில் உறுப்பினர்களாக உள்ளனர். இவருக்கு பல அமைப்புகள் உள்ளன. அதிலிருந்து எடுத்து முதலில் சுமார் ஒரு லட்சம் டாலர், பின்னர் இரண்டு லட்சம் டாலர், சுமார் மூன்று லட்சம் டாலர் ஹிலரி கிளிண்டனின் தேர்தலுக்காக முகமது யூனுஸ் நன்கொடை அளித்தார். அதாவது ஒரு தேர்ட் வேர்ல்ட் நாட்டிலிருந்து அதிக பணம், பங்களாதேஷ் போன்ற ஒரு நாட்டிலிருந்து இந்த கிராமீன் வங்கியின் பணத்தை எடுத்து ஹிலரி கிளிண்டனுக்கு கொடுத்தது. அதாவது Bill Gates foundation, Clinton foundation தான் இந்த பணத்தை முதலீடு செய்தது. அவர்களின் வலைத்தளத்தில் வந்தது. அது அமெரிக்காவில் பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியது. ட்ரம்ப் அதை கடுமையாக விமர்சித்தார். அதன் பிறகு வலைத்தளத்தில் இருந்து இவர்கள் இந்த கொடுத்த பணத்தின் தரவுகளை விலக்கினர். காரணம், அமெரிக்காவில் பெரிய விவாதம் ஏற்பட்டது. எப்படி பங்களாதேஷ் போன்ற ஒரு நாட்டில் அதன் கிராமீன் வங்கி இவ்வளவு பணம், அதாவது சுமார் மூன்று லட்சம் டாலர் ஹிலரி கிளிண்டனுக்கு கொடுத்தது, அதுவும் தேர்தலுக்காக கொடுத்தது. பின்னர் அடுத்த விஷயம், இந்த முகமது யூனுஸுக்கு நல்ல பாடம் கற்பிக்கப் போகிறார் ட்ரம்ப். அதாவது பல ஏஜென்சிகள் இதை பற்றி ஒவ்வொன்றாக செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. மற்றொரு விஷயம் நடந்தது. ஷேக் ஹசீனா ஆட்சியில் இருந்தபோது இந்த முகமது யூனுஸும் டெமோக்ராட்டிக் கட்சி தலைவர்களுடன் நல்ல உறவு இருந்தது. காரணம், டெமோக்ராட்டிக் கட்சியின் மற்றும் பில் கிளிண்டனின் பல நிகழ்வுகளுக்கு இவர் சிறப்பு அழைப்பாளராக இருந்தார். அமெரிக்காவில் பல நாடுகளில் இவர்கள் சென்று அங்கு முகமது யூனுஸை ஒரு பெரிய மனிதர் என்று அறிமுகப்படுத்தினர். நாட்டின் பட்டினியை ஒழித்தார் என்று பெரிய பெரிய பி ஆர் பயிற்சிகள் நடந்து கொண்டிருந்தன. ஷேக் ஹசீனா ஆட்சியில் இருந்தபோது உலக வங்கி சுமார் பனிரெண்டு பில்லியன் டாலர் அங்குள்ள ஒரு பாலம் திட்டத்திற்காக தடை விதித்து கொடுத்தது. கடனாக கொடுக்க காரணம் அங்குள்ள உள்கட்டமைப்பு மற்றும் பிற விஷயங்களை மேம்படுத்துவதற்காக உலக வங்கி இந்த பணத்தை கொடுத்தது என்று உங்களுக்கு தெரியும். உலக வங்கி என்றால் முழுமையாக அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதன் பிறகு இந்த ஹிலரி கிளின்டன் ஷேக் ஹசீனாவை அழைத்து சொன்னார், இந்த பணத்தை நாங்கள் இப்போது கொடுக்க திட்டமிடவில்லை, சில நேரங்களில் நாங்கள் அதை ரத்து செய்யலாம். அது பங்களாதேஷின் பத்திரிகைகளிலும் உலகளாவிய பத்திரிகைகளிலும் பெரிய செய்தியாக இருந்தது. காரணம், அவர்களின் ஒரே கோரிக்கை ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்ய வேண்டும், ராஜினாமா செய்தால் பணம் தருவோம். இது ஒரே மாதிரியாக பல பத்திரிகைகளும் ரிப்போர்ட் செய்துள்ளன. அதன் பிறகு இந்த கூறிய இவர்களின் அறிக்கையை ஷேக் ஹசீனா மறுக்க வேண்டியதாயிற்று.
காரணம், பெரிய விவாதம் ஏற்பட்டது. உங்களுக்கு தெரியும், பங்களாதேஷ் ஒரு சிறிய நாடு. அங்குள்ள முக்கிய ஏற்றுமதி சுமார் பத்தொன்பது பில்லியன் அமெரிக்காவுக்கு தான். அமெரிக்கா தான் இந்த பணத்தை கொடுக்கிறது. அந்த பணத்தால் தான் அவர்கள் உண்மையில் வெளிநாட்டு செலாவணி நடத்துகிறார்கள். அதன் பிறகு ஷேக் ஹசீனா ஒரு பெரிய நெருக்கடிக்குள் சென்றார். பைடன் நிர்வாகம் வந்த நேரத்தில் முகமது யூனுஸின் மகள் ஒரு என்ஜிஓயில் பணிபுரிந்து கொண்டிருந்தார். அவர் ஒரு குளோபல் என்ஜிஓயில் பணிபுரிகிறார். அவர் பைடன் நிர்வாகத்தின் கன்சல்டன்டுடன் இணைந்து பணியாற்றினார். இப்போது சொல்லப்போவது மிகவும் சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு. பங்களாதேஷில் இந்துக்கள் மீது தாக்குதல் நடந்தபோது இந்திய பிரதமர் பைடனை தொடர்பு கொண்டு இதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார். அமெரிக்காவின் பைடன் நிர்வாகம் பங்களாதேஷில் இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்துவதில் எந்த பிரச்சனையும் இல்லை, அது எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தாது என்ற நிலைப்பாட்டை முகமது யூனுஸின் மகளே உருவாக்கினார். பைடன் நிர்வாகத்திற்காக அமெரிக்காவில் நின்றவர்கள் அவர்கள்தான். ஏனெனில் அவர்கள் பைடன் நிர்வாகத்தின் முக்கிய கன்சல்டன்ட்டுகளாக இருந்தனர். இந்த மகள் மோனிகா யூனுஸ் ஆசிய நாடுகளுக்கான கன்சல்டன்ட் ஆவார். இதன் பின்னர் அப்போதும் ட்ரம்ப் தலையிட்டார், ரிப்பப்ளிகன் கட்சிகள் தலையிட்டன. ஏனெனில் அவர்கள் இந்த விஷயத்தை கேட்டு ட்ரம்ப் நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று கருதினர். இந்த முறையில் செல்லக்கூடாது, பங்களாதேஷில் உள்ள இந்துக்களை ஆதரிக்க வேண்டும். அதனால்தான் அடிப்படையில் இவ்வளவு இந்துக்கள் அடித்து ஓட்டப்பட்ட பின்னரும் யூனுஸின் தற்காலிக அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதாவது ஜமாஅத்தே இஸ்லாமி உள்ளிட்ட ஒரு தீவிரவாத குழு அங்கு இந்துக்கள் மற்றும் மற்றவர்களை தாக்கி ஓட்டிய போது ட்ரம்ப் நிர்வாகம் மௌனமாக இருந்ததற்கு முக்கிய காரணம் இந்த மகளின் செல்வாக்குதான். அவர் பைடன் நிர்வாகத்துடன் நெருக்கமாக இருந்தார். ஏனெனில் அவர் ஆசிய நாடுகளுக்கான பைடன் நிர்வாகத்தின் கன்சல்டன்ட் ஆவார். இவை அனைத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு ட்ரம்ப் விடுவதற்கு எந்த முடிவும் எடுக்கவில்லை. ட்ரம்பின் மிக நெருக்கமான ரிப்பப்ளிகன் கட்சியின் ஒரு தலைவர் தொலைபேசியில் என்னுடன் பேசிய போது ட்ரம்ப் முகமது யூனுஸை குறிவைக்க தீர்மானித்து விட்டார் என்று கூறினார். விசாரணை விரைவில் அறிவிக்கப்படும். ஏனெனில் ட்ரம்பை தோற்கடிக்க முகமது யூனுஸ் மூன்று லட்சம் டாலர்களை கொடுத்தார். இரண்டாவதாக, எல்லா வகையிலும் டெமோக்ராட்ஸை ஆதரிக்க இந்த மூன்று லட்சம் ரூபாயை இந்த மாதிரி நாட்டில் இருந்து கொடுப்பது சட்டவிரோதமானது. ஏனெனில் அந்த நாட்டில் கூட பணம் இல்லை. பின்னர் எப்படி அங்குள்ள கிராமீன் வங்கியின் பணத்தை எடுத்து இங்கே கொடுக்க முடியும்? யூனுஸின் மகள் எவ்வளவு தூரம் பைடன் நிர்வாகத்தை செல்வாக்கு செலுத்தினார் என்பதை பாருங்கள். அங்குள்ள இந்துக்கள் மற்றும் கோவில்கள் மீது கலவரம் நடத்தப்பட்ட போது அவர்கள்தான் அதை அமைதிப்படுத்தி எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்று கூறினர். அதாவது அவர்களுக்கு எதிரான அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்று பைடன் நிர்வாகம் நிலைப்பாட்டை எடுத்தது. இந்த நிலைப்பாடு மோனிகா யூனுஸின் தூண்டுதலால் எடுக்கப்பட்டது.
இவை அனைத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு விசாரணை நடக்க உள்ளது. வரவிருக்கும் நாட்களில் பங்களாதேஷின் தற்காலிக பிரதமர் அவரது அரசாங்கம் தேர்தல் நடத்தப் போகிறது. அவர் இங்கே பிரதமராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவருக்கு எதிராக அமெரிக்க பெடரல் விசாரணை சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கும். ஏனெனில் அவரது குடும்பம் அனைத்தும் அமெரிக்காவில் உள்ளது. இந்த யூனுஸின் பல உறவினர்கள் டெமோக்ராட்ஸ் ஆட்சியில் இருந்தபோது அமெரிக்காவுக்கு சென்றனர். நடவடிக்கை எடுத்த பிறகு முகம்மது யூனுஸை கைது செய்ய வாய்ப்புள்ளது. ஏனெனில் அவர் அமெரிக்க தேர்தலில் தலையிட்டார், பணம் கொடுத்தார். பங்களாதேஷில் இந்துக்கள் மீது தாக்குதல் நடந்தபோது மோனிகா யூனுஸ் பைடன் நிர்வாகத்தை தவறாக தூண்டிவிட்டார். அங்குள்ள கலவரக்காரர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்று கட்டாயப்படுத்தினார். இவை அனைத்தும் காட்டும் நிகழ்வு மிகவும் கடுமையானது. அதேபோல் அதற்குள் ஹிலரி கிளின்டனின் பெயர் வர வாய்ப்புள்ளது. உலக வங்கியின் பணத்தை கொடுத்து அந்த பணத்தை அவாமி லீக், அதாவது ஷேக் ஹசீனா தாமதப்படுத்தியதற்கான காரணம் அந்த்லோனுக்கு கொடுத்த பணத்தின் காரணமாக ஹிலரி கிளின்டன் மோனிகா யூனுஸின் மற்றும் முகமது யூனுஸின் தூண்டுதலால் இருந்தார். இவை அனைத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு படித்தால் முகமது யூனுசுக்கு எதிராகவும் மோனிகா யூனுசுக்கு எதிராகவும் ஹிலரி கிளின்டனுக்கு எதிராகவும் ஒரு நல்ல விசாரணை அமெரிக்கா தொடங்கியுள்ளது. அதன் முடிவை நாம் காத்திருக்கலாம், என்ன நடக்கப் போகிறது என்று.